இந்த 10 வீல் டிப்பர் லாரியில கட்ட பாடியோட ஃபிக்ஸ் பண்ணக்கூடிய போல்ட் நாலுமே அட் டைம்ல கட் ஆயிருக்கு. அதை எடுத்து கொடுங்கன்னு சொல்லி தாங்க வண்டியை கொண்டாந்து நம்மள்ட்ட வாடிக்கையாளர் விட்டாரு. ஆக்சுவலா இந்த மாதிரி வேலை ஆரம்பிக்கும் போது ரொம்ப சேஃப்டி முக்கியம். ஏன்னா உயிர் சம்பந்தப்பட்ட விஷயம் அப்படிங்கிறதுல ஜாக்கியை கொடுத்துட்டு நம்ம பக்காவா சேஃப்டியா வேலையை ஆரம்பிச்சிட்டோம். வெல்டிங் வேலையை செய்யறதுக்கு முன்னாடி பேட்டரியை கழட்டி விட்டுருணும். பேட்டரியை ரிமூவ் பண்றதுக்கு முக்கியமான காரணமே பேட்டரி பொறுத்த வரைக்கும் 12 வோல்ட் இல்லைன்னா 24 வோல்ட்ல இருக்கும். ஆனா வெல்டிங் மிஷினோட அவுட்புட் 60 வோல்ட்ல இருந்து 100 ஆம்பியர் வரைக்கும் இருக்கும். இதனால பேட்டரி ஓவர் சார்ஜ் ஆகி டிஸ்சார்ஜ் ஆகி செல்ஸ் வீணா போறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஃபர்ஸ்ட் ரவுண்ட் எப்பவுமே நார்மலா வெல்டிங் பண்ணி தான் கட்டான போல்ட் எடுக்க ட்ரை பண்ணுவோம். அப்படி வரல அப்படின்னா கேஸ் கட்டிங்கை வச்சு ஹீட் ட்ரீட்மெண்ட் மெத்தட்ல அனலிங் மெத்தடை பயன்படுத்தி அந்த கட்டான போல்ட்டை பக்காவா ஹீட் பண்ணி அதுக்கப்புறமா கூலிங்கான வாட்டர் அது மேல விடும்போது அந்த கட்டான போல்ட்டுக்கும் அந்த பாடிக்கும் நடுவில் ஒரு சின்ன கேப் ஏற்படும். அது வழியா WD-40யோ இல்ல நார்மலா வாட்டரோ நம்ம விடும்போது அந்த துருலாம் இலகி இல்ல அந்த த்ரெட் சொல்யூஷன் முடுக்கும் போது முடுக்கிருப்பாங்க, அதெல்லாம் இலகி நமக்கு அந்த போல்ட் லூஸ் ஆக வாய்ப்பு இருக்கும். கிட்டத்தட்ட 2 ஹவர்ஸ் மெனக்கட்டு இந்த 4 போல்ட்டையுமே எடுத்துட்டேன். ஆனா கடைசியா வாடிக்கையாளர் இதெல்லாம் ரொம்ப ஈஸியா வந்துருமேன்னு ரொம்ப அசால்ட்டா சொல்ல ஆரம்பிச்சிட்டாரு. என்னோட வேலைகள் புரிஞ்சா சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றி.